காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வலம் வரக்கூடிய நவ கிரகங்களினுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியை கொண்ட கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக கன்னி ராசினா யாருங்க? எல்லார்கிட்டையும் ஒரு தனித்துவம் இருக்கும். ஆனால் அந்த கன்னி ராசிக்கிட்ட மற்றவங்க கிட்ட இல்லாத ஒரு தனித்துவமான குணம் இருக்கும். என்ன தெரியுமா? முயற்சியை கூட குதூகலமாக நினச்சி தான் வந்துட்டு வேலை செய்வாங்க. முயற்சிங்கிறது செஞ்சு பார்ப்போம், அது ஒர்க் அவுட் ஆனால் பார்க்கலாம், இல்லைன்னா விட்டு விலகிடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த முயற்சி கூட முழு மூச்சாக செஞ்சு அதை நினச்சி ஒரு மனுஷனுக்கு செய்யணும் அப்படின்னா அது செயல்படலாமா இல்லை வேண்டாமான்னு அதை நினச்சி முழுமையடையக்கூடியவங்க தான் இவங்க. இவங்க வந்து ஒரு இலக்கை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் வேணால் வரட்டும், அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறப்ப வந்தாலும் கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் முன்ன நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அதே போல் பேச்சில் கொஞ்சம் காரசாரமாக பேசினா கூட இவங்களுடைய இதயம்ங்கிறது ஈரம் கொண்டிருக்கும். இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஆனால் இவங்க அந்த மென்மையை வெளிக்காட்டுறது வந்து தயங்குவாங்க. காரணம் கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட ஏமாந்தாச்சு, இனியும் ஏமாற தயாராக இல்லை, இப்படியே நான் சொல்லிட்டு இருக்கு. ஒரு மாஸ்க் மாதிரி தான் அந்த பேச்சில் வந்து ஒரு மாதிரி திமிராகவும் ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் பேசினா போதுங்க, அதை வந்து அப்படியே கழட்டி வச்சுருவாங்க. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மென்மையான உள்ளங்களுக்கு சொந்தக்காரங்க. ஈவு இரக்கத்துக்கு இவங்களுடைய பெயரை நீங்கள் தாராளமாக எழுதலாங்க. யார் என்னான்னு தெரியலனா கூட உதவி செய்கிற வள்ளல்கள்னே சொல்லலாம். இப்பேற்பட்ட குணநலன்களை கொண்ட கன்னி ராசி கண்ணீர் வடிக்கிறது ஏங்க? யார்கிட்ட போய் கேட்க? எந்த தெய்வம் எங்களுக்கு பதில் சொல்லும்? உங்களுடைய குமரல் இதுவாக தாங்க இருக்கும். சுற்றி வளைச்சு பார்த்தா எல்லா தப்புக்கும் காரணம் நானாவே இருக்கேன். கன்னிராசி உணருது இதுதான். ஏன்னா நான் இடம் கொடுத்ததுனால தானே அவன் என்னை ஏமாத்துறான், நான் இடம் கொடுத்ததுனால தானே அவன் எனக்கு அதை செய்யாமல் போயிட்டான், நான் இடம் கொடுத்ததுனால தானே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படி தன்னுடைய வாழ்க்கையே தரைமட்டமாகிறதுக்கு காரணமாக சொல்லிட்டு கூட நிறைய விஷயங்களை உணர்ந்து வலியால் துடிச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு யார் பதில் சொல்வா யோசிக்கிறீங்க. ஸோ அந்த கஷ்ட காலங்களுக்கு கஷ்டங்களுக்கு பதில் சொல்ல சனீஸ்வர பகவானே உங்களுக்கு அடுத்த 138 நாட்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. ஸோ பட்ட கஷ்டத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், சரி பண்ணிக்கோ, இப்போ அதிர்ஷ்ட புதையலுக்கா உனக்கு வந்து சாவியை உன் கையில் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இப்போ அதை நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்துகிறீங்க? எல்லாம் உங்களுக்கு மாற்றம் வருதில்லை, மாறாமல் இருக்கிறதும் அது என்ன ஏதுங்கிறத நம்ம இப்போ வந்து தெளிவாக பார்க்கலாம். நிஜமாவாமா? ஏங்க நிஜமாவே சனீஸ்வர பகவான் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க போகிறாரா? அட ஆமாங்க, கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு.
தலைப்பை பார்த்துருப்பீங்க, நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தக்கூடிய உறவுகள் வந்து வரப்போகுது. அப்படி நீங்கள் நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரர்களே உங்களை காப்பாற்ற நினைக்கிறாரு சனீஸ்வர பகவான். ஸோ இவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். சனி பகவான் இந்த வக்ர பயிற்சிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. குறிப்பாக இவரால் இனி உங்கள் வாழ்க்கையில் சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. ஒட்டு மொத்தமாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பயணங்கள் கூட உங்களுக்கு பண பலன்களை கொடுக்க போகுதுங்க. கொஞ்ச தூரம் போயிட்டு வரலான்னு போவீங்க, அங்கே கூட ஏதாவது ஒரு வகையில் பண வரவு இருக்கும், நிதி நிலை வலுவாக இருக்கும், ஆசைப்படுறதெல்லாம் வாங்க போகிறீங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறீங்க, குடும்பத்தோட சந்தோஷத்தை அதிகப்படுத்த போகிறீங்க. அதே போல் பண வரவு அப்படிங்கிறது பண வழிகளில் உங்களை வந்து சேரப்போகுது. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுது, உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அதே போல் எதிரிகள் உங்களை வந்து வீழ்த்தணும், உங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினச்சா கூட முடியாத அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து கெட்டது செய்யணும்னு ஒருத்தவங்க வர்றாங்க, கல்லை எடுத்துகிட்டு உங்கள் தலையை உடைக்கணும்னு வர்றாங்க, அங்கேருந்து தூக்கி போடுறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் வந்து ஒரு மாங்காய் பழமே காய்ச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாங்காவோ தேங்காவோ ஏதோ ஒன்றுங்க, உங்கள் மேலே பட வேண்டிய கல் அந்த மரத்து மேலே பட்டு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் தேங்காவோ மாங்காவோ கீழே விழும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு ஒருத்தவங்க தீங்கு செஞ்சால் கூட அது வந்து உங்களுக்கு நல்லதாக நடக்கும், அந்த மாதிரி மாறப்போகுது. விஷமே கொடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு அமிர்தமாக மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாங்க. ஏன்னா திருடங்களில் சாவி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் பாதுகாத்து நிற்கிறப்ப, டே யாராச்சும் உன் மேலே கையை வச்சா கையை உடச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து அரசியல் துறையில் ஏதாவது இருக்கீங்கன்னா உங்ககிட்ட ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குங்க. இதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் அரசியல் துறையில் என்னென்ன சாதிக்கணுமோ எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். ஒட்டுமொத்தமாக அரசியலில் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கணும்னு சொன்னவங்க கூட இப்போ வந்து வருமானத்தில் அதிகமாக சேர்த்துக்கலாம். சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க, உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தையுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படுங்க, வெற்றி கிடைக்க போகுது. இந்த பொது தேர்வு போட்டி, இந்த போட்டித் தேர்வுகள், இந்த அரசாங்க தேர்வுகள், இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் கூட முயற்சி பண்ணுங்க. கட்டாயம் இந்த வருஷத்தில் அரசாங்க உத்தியோகம் வந்து நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
இதோட தொழில் ரீதியாக நல்ல வெற்றியை பார்ப்பீங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை இந்த சமுதாயத்தில் அதிகமாகும். கூட்டு தொழில் செய்கிறவங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் வந்து அதிகமாகுதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக சனீஸ்வர பகவான் வந்து இந்த சனி வக்ர காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டத்துக்குமே தீர்வு கொடுக்குறாரு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சனி பகவான் தரக்கூடிய பலன்களில் பொதுவாக கொஞ்சம் பார்த்துருக்கோம். இப்போ விரிவாக அவர் தரக்கூடிய 15 பலன்களை குறிப்பிட்டு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஆரோக்கியத்தில் இருக்க குறைகளை நீக்கி வைக்கிறாரு. விபத்துகள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நிலையில் பாதிப்பை கொடுக்குறாரு. படுத்த படுக்கையாக இருந்தால் கூட சரிங்க, எழுந்து நடமாட வைக்கிறாரு. அடுத்து ரெண்டாவது, குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த கன்னி ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறது இது ரொம்ப முக்கியமான காரணம். இது வந்து இல்லைன்னு நீங்கள் மறுக்கவே முடியாது. எல்லாத்தையும் சொல்லிடுறது, தெரிஞ்சவங்க வேலை பார்க்குறவங்க அது இதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே வாழ்க்கை துறையில் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் சேர்த்துக்கோங்க. ஆண்களோ இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது கணவர் வகையில் சொல்கிற, மனைவி வகையில் சொல்கிற, அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. உடன்பிறப்புகள் அவங்களோட கடன் பற்றிகளும் தலைவலியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க செலவு பண்ணாமல் கடன் வாங்கி செலவு பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட கடன் வாங்கி செலவு பண்ணிங்கன்னா அதில் ஒரு பிரச்சனையாக நீங்கள் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. யோசித்து செலவு பண்ணுங்கள். அடுத்தது நாலாவது, சிக்கல்கள் சரியாகுங்க. ஏதாவது இருந்தாலும் சரி கவனமாக இருந்துட்டால் போதும். பிள்ளைகள் வந்து பொறுப்பாக நடந்துக்குவாங்க. உத்தியோகம் வியாபாரத்தை பொறுத்து குடும்ப வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். என்ன கொஞ்சம் மனப்போராட்டம் இருக்குங்க. தனவிருத்தி கொடுக்குறாரு. அடுத்தது நம்ம கையில் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பர செலவு மட்டும் பண்ணிடாதீங்க. பொருளாதாரத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் நகை நட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அடுத்ததுல கவனமாக இருங்க. அடுத்தது ஆறாவது, சொந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட்டு பயணங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. பிரபலங்கள், வேறு மொழி பேசுகிறவங்க அவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதுலேயுமே அலட்சியம் வேண்டாம். ஏதாவது வந்து முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து சூதானமாக முடிச்சுக்கோங்க. அதே போல் சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் யோசித்து செய்யுங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்தது இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலங்களில் கவனம் வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
அவங்க கூட சேர்ந்து, கூட வேலை பார்க்குறவங்க கூட சேர்ந்து எந்த ஒரு தப்பும் பண்ணிடாதீங்க. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். வேலையில் மட்டும் கவனமாக உத்தரவை வந்து செலுத்திக்கோங்க. பராமரிப்பு செலவு, அடுத்தது உங்கள் வீட்டோட பராமரிப்பு செலவு வந்து அதிகமாகும். அண்டை வீட்டுக்காரங்கக்கிட்ட அதிகமாக உரிமை எடுத்துக்காதீங்க. அடுத்தது கையிருப்பை கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. எத்தனை காசு இருந்தாலும் அதை செலவு பண்ணிடாதீங்க. இதை வந்து குறைச்சிக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். பொறுப்புகளும் அதிகமாக வந்து சேரும். உங்களுடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். தவறாமல் வேலையில் கவனம் எடுங்க. அடுத்தது மன நிம்மதியான வாழ்க்கை அமையும். வெளியிடங்களில் உங்களுக்கு நல்ல தொடர்புகள் கிடைக்கும். அடுத்தது உடன்பிறப்புகள் கிட்ட எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்கேன். அதில் வந்து ரொம்ப கவனமாகவே இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லா நல்ல விஷயங்களையும் சனி பகவான் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு நீடித்த உழைப்பும் நிலைத்த செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன்.